மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே. இதை நாங்கள் தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் சபை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். என்ன எல்லாரும் படிக்க ரெடியா? கெட்டிக்கார பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள், என்ன மிக கவனமாக இங்கே பார்க்க வேணும். என்ன அங்கங்கே பராக்க பார்க்காம யோசிச்சு கொண்டிருக்காம நேராக இங்கே பாருங்க. ரைட். ஐக்கிய நாடு ஸ்தாபனம் பற்றி நாங்கள் சென்ற வகுப்புல உங்களுக்கு ஆரம்பித்திருந்தோம், ஞாபகம் இருக்கா? ஐக்கிய நாடு சபை யாரால எப்போது கூட்டப்பட்டது அல்லது உருவாக்கப்பட்டது, அது உருவாக்கிய பின்னணி என்ன, எவ்வாறு அது யாரால ஆலோசனைகளாம் முன்வைக்கப்பட்டு எங்கெங்க இந்த மாநாடு எல்லாம் கூட்டப்பட்டு கடைசியாக 1924 அக்டோபர் மாதம் 1945 ஆண்டளவில் இந்த இது சர்வதேச ஐக்கிய நாடு ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டது என்று நாங்கள் பார்த்து நாங்கள் என்ன ஒவ்வொரு வருடமும் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தினுடைய என்ன பிள்ளைகள் ஞாபகமாக ஒவ்வொரு வருடமும் அது உருவாக்கப்பட்டது. என்ன 1945ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி ஆண்டு விழாவாக கொண்டாடப்படும். என்ன பிள்ளைகள், இது நான் சொன்னோம் இல்லை ஆரம்பத்தில், என்ன ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி என்ன மற்றும் பிரித்தானிய பிரதம மந்திரியுடைய என்ன முயற்சியின் மூலமாக என்ன இது ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டு இப்படி ஒரு சபை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று என்னத்துக்காக வேண்டி சர்வதேச உலக பாதுகாப்பாயும் சமாதானத்தையும் ஏற்படுத்துதல், பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல், உலக சமாதானத்தை ஏற்படுத்துதல், உலக பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல், அதற்காக சர்வதேச ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளுதல், இவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டது. என அதற்கு முதலே இருந்து 1941ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே இந்த ரெண்டு தலைவர்களினால் ஐக்கிய அமெரிக்காவுடைய ஜனாதிபதி, மற்றது இவர் வின்ஸ்டன் சர்ச்சில் பிரித்தானிய பிரதம மந்திரி, என ஐக்கிய அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் ஆகியோரின் என முயற்சியின் மூலமாக பின்னர் ஒவ்வொரு இடத்திலையும் மகாநாடு கூட்டப்பட்டு என பிறகு நாங்கள் பார்க்கின்றோம் ரஷ்யாவில் மொஸ்கோ நகரிலேயும் இறுதியான மகாநாடும் கூட்டப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் அவசியம் என்பதற்காக அது 5 உலக முக்கியமான நாடுகள் என்ன, ஐக்கிய அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், என்ன அடுத்தது சீனா, என்ன இவையெல்லாம் சேர்ந்து மொஸ்கோ நகரில் மாநாடு ஒன்றை கூட்டி ஐக்கிய நாடு ஸ்தாபனம் ஏற்படுத்தப்பட வேண்டும். பின்னர் 1945ஆம் ஆண்டு உறுதியாக நாங்கள் பார்க்கின்றோம், ஐக்கிய அமெரிக்காவிலும் ஒரு மகாநாடு கூட்டப்பட்டு அங்கு கொள்கை பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டது. என்ன வெளியிடப்பட்டதோட ஐக்கிய நாடு ஸ்தாபனம் 1945ஆம் ஆண்டு என்ன அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி ஆரம்பிக்கப்படுகிறது. இதுதான் அதனுடைய பின்னணியாக நாங்கள் பார்க்கலாம். இது விளங்குதோ? இப்ப அந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தினுடைய இங்க பாருங்க, இதுதான் அந்த படம். ஏன்னா இதுல உலக நாடுகள் எல்லாம் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்க. இது உலகம், இதுக்குள்ள இந்த நாடுகள் எல்லாம் இருக்கிறது. இதை நாங்கள் பார்க்கலாம். என்ன இங்கால சமாதானத்தின் இது இருக்குது, இலைகள் இருக்குது. என்ன விளங்குதா இப்ப? ரைட், இங்க பார்க்கலாம். எங்க எங்களுடைய தலைமை அலுவலகம் அமைந்துள்ளது? நியூயார்க்ல அமைந்திருக்கிறது. படங்களை போட்டு கேள்வி கேட்பார்கள், கவனம். என்ன இனி நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது பிள்ளைகள், ஐக்கிய நாடு ஸ்தாபனம் அமைக்கப்பட்டதன் நோக்கங்கள் என்ன என்று நாங்கள் பார்க்க போறோம். சரியோ? அப்ப ஐக்கிய நாடு ஸ்தாபனம் அமைக்கப்பட்டதன் நோக்கம் என்ன என்று நாங்கள் பார்த்தோம் என்றால், ஏற்கனவே முன்னுக்கே நாங்கள் பார்த்திருக்கிறோம். என்ன, இந்த தலைவர்கள், உலக வல்லரசு தலைவர்கள் ஐக்கிய அமெரிக்காவும் பிரித்தானியாவும் உலக வல்லரசாக இருந்த இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் அந்த வல்லரசுகளும் அதோடு சேர்ந்து ரஷ்யா, பிரான்ஸ், சீனா போன்ற முக்கியமான நாடுகளும் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தை உருவாக்கின. என 51 நாடுகள் அங்கத்துவம் பெற்றிருந்தன முதலாவது மகாநாட்டில் உருவாக்கிய போது. என்ன அதுல 50 நாடுகள் ஏற்கனவே உடன்படிக்கையில் கையெழுத்திட்டன. போலந்து கையெழுத்திடாமல் இருந்தது. கடைசியில போலந்தும் கையெழுத்திட்டதோடு 51 நாடுகள் ஆகின. ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டது. இது உருவாக்கப்பட்டது நோக்கம் என்ன என்று நாங்கள் பார்த்தோம்னா இங்க பாருங்க, ஒன்று, சர்வதேச சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துதல். அப்ப என்ன, சர்வதேச சமாதானம் முக்கியமானது. முதலாம் உலக யுத்தத்திலையும் சமாதானம் இல்லாம போனது.
இரண்டாம் உலக யுத்தத்திலையும் சமாதானம் இல்லாம போனது. யாரிடமும் சமாதானம் இருக்கவில்லை. எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கும் அதே நிலை தான் இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம். என்ன இந்த ஈரான், அதே நேரத்தில் இங்கால இஸ்ரேல் மிக உக்கிரமான போட்டி போட்டுக்கொண்டு நான் பெரிதா நீ பெரிதா என்ற நிலைக்கு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. என்ன எப்ப யுத்தம் வெடித்து அது பிராந்திய யுத்தமாக மாறி பிறகு அது உலக யுத்தமாக மாறும் என்று எல்லோரும் அச்சத்தில் இருக்கின்றோம். உலக நாடுகள் எல்லாம் பிள்ளைகள். இதை தவிர நீங்க பார்க்கலாம், இந்த ரெண்டு நாடுகளும் அல்ல, இதை தவிர அங்கால ரஷ்யா உக்ரைனோட சண்டை, வடகொரியா தென்கொரியாவோட சண்டை, இந்தியா பாகிஸ்தானோட சண்டை, சீனாவோட சண்டை, சீனா கொங்கம் தீவோட சண்டை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு சண்டைக்கு ரெடியா இருக்கின்றனர். ஒருவரிடமும் சமாதானம் இல்லை. இந்த சமாதானம் தோற்றுவிட்டதனால் தான் முதலாம் உலக யுத்தம் தொடங்கியது. அது மேலும் சமாதானம் தோற்கடிக்கப்பட்டதனால் இரண்டாம் உலக யுத்தம் இடம்பெற்றது. இப்பொழுது யாரிடமே சமாதானம் இல்லை. எனவே மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று ஆரம்பிக்க இருக்கின்றது. எனவே இரண்டாம் உலக யுத்தத்தோடையே ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. அந்த உருவாக்கப்பட்டதன் மிக முக்கியமான நோக்கம் சர்வதேச சமாதானத்தை பாதுகாப்பையும் நிலைநிறுத்துதல். சர்வதேச சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துதல். பிள்ளைகள் மறக்கக்கூடாது. விளங்குதா இப்ப? அப்ப எல்லா இடத்திலும் சமாதானம் வேண்டும், அதே நேரத்துல பாதுகாப்பும் வேண்டும். ஒரு நாடு இன்னொரு நாடை தாக்கக்கூடாது, ஒரு நாடு இன்னொரு நாட்டை ஆக்கிரமிக்க கூடாது, ஒரு நாடு இன்னொரு நாட்டை அடிமைப்படுத்தக்கூடாது. எல்லா நாடுகளும் சுயாதீனமும் சுய ஆதிபத்தியமும் உடையது. எல்லா நாடுகளுமே சுயாதீனம் உடையவை, தம்மை தாமே ஆளுகின்ற சுயாதீனம் உடையவை. எல்லா நாடுகளும் சுய ஆதிக்கமுடையவை.
ஆகவே அந்த நாட்டின் உள்பிரச்சனையை தலையிடுவதோ, அந்த நாட்டை ஆக்கிரமிப்பதோ, அந்த நாட்டை அடிமைப்படுத்துவதோ, அந்த நாட்டை நேரடியாகவோ அல்ல மறைமுகமாகவோ தங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு உட்படுத்துவதோ முடியாது பிள்ளைகள். எனவே அந்த நாடு சுயாதீனம் உள்ள சுதந்திரம் உள்ள ஒரு நாடாக இருக்க வேண்டும். அந்த நாட்டின் பாதுகாப்புல யாருமே கை வைக்க கூடாது. எனவே ஒவ்வொரு நாடும் பாதுகாப்பாக வளர வேண்டும் என்ற முக்கிய நோக்கம்தான் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டதன் நோக்கமாகும். ஒன்று, உலக சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துதல், ஏற்படுத்துதல் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அவற்றை அது தோற்று போகாதபடி அதை நிலைநிறுத்த வேண்டும். நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் என்றைக்குமே அது பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் பிள்ளைகள். அப்ப ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்ட முக்கிய நோக்கம் என்ன? சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்த, நாடுகளுக்கிடையே சமாதானத்தை ஏற்படுத்துதல். எனவே பேச்சுவார்த்தைகள் மூலம் சமாதானத்தை உருவாக்குதல். இன்றைக்கே நீங்கள் பார்க்கலாம் என இன்றைக்கு இஸ்ரவேலுக்கு எதிராக வடக்கே லெபனான், தெற்கே பாலஸ்தீனம், காசா, மேற்கிழக்கே ஈரான் என வடகிழக்கே லெபனான், சீரியா என தெற்கே எகிப்து, இந்த நாடுகள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரவேலை தாக்குவதற்கு இருக்கின்றன. அதே நேரம் இஸ்ரவேல் இந்த நாடுகளோடெல்லாம் போராட வேண்டியிருக்கின்றது. எனவே இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பாதுகாப்பு இல்லை, இஸ்ரவேலுக்கும் பாதுகாப்பு இல்லை, இஸ்ரவேலால ஏனைய நாடுகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. காரணம், ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு நான் பெரிதா நீ பெரிதா என்ற ஒரு போட்டியும் பொறாமையும் தான் பிள்ளைகள் காரணம். எனவேதான் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டதன் முக்கிய நோக்கமாக சர்வதேச சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்த வேண்டும். எனவேதான் இன்றைக்கு கூட யுத்தம் மூழுகின்ற நிலையில் விளிம்பில் இருக்கும் போது கூட இன்றைக்கு உலக நாட்டின் தலைவர்கள் இஸ்ரேலுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் அடிக்கடி பறந்து போய் சமாதான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். நேற்று என காசால இருந்து என பலஸ்தீனத்திலிருந்து கமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலை ஒரு பகுதியை தாக்கி 1500 பேரை கொலை செய்தோடு 150க்கும் மேற்பட்டோரை கைதிகளாக பிடித்துக் கொண்டு சென்ற முதலாவது நினைவு வருடம் என்று என்ன 7ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி. இன்றைக்கு இந்த நினைவை மையமாக கொண்டு இஸ்ரேல் ஈரானை தாக்கும் என்று உலக நாடுகள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. இதுவரை எந்த நியூஸும் கிடைக்கவில்லை, என்ன நடந்தது என்றும் தெரியவில்லை. அப்படி தாக்கினால் திருப்பி ஈரான் தாக்கும், எனவே அது உலக யுத்தமாக மாறுகின்ற நிலைக்கு போய்விடும். ஆகவேதான் இன்றைக்கு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. பிள்ளைகள், உலக தலைவர்கள் எல்லாம் சென்று இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையே சமாதான பேச்சுவார்த்தைகளுக்காக முயன்று கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ் இந்த நாடுகள் எல்லாம் மும்முரமாக சமாதான பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. எனவே சமாதானத்தையும் பாதுகாப்பையும் ஏற்படுத்துவதற்குத்தான் இன்றைக்கு வரை ஐக்கிய நாடு ஸ்தாபனம் முயன்று கொண்டிருக்கின்றது. சரியா பிள்ளைகள்? அடுத்த பார்த்தோம்னா நாடுகளுக்கிடையே நட்புறவை வளர்த்தல். நாடுகளுக்கிடையே நட்புறவை வளர்ப்பதற்கு ஐக்கிய நாடு ஸ்தாபனம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் நோக்கம் இதுதான், நாடுகளுக்கிடையே நல்லுறவுகளை ஏற்படுத்துதல். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டை என்ன ஆக்கிரமிப்பும் செய்யவோ அல்லது அடிமைப்படுத்தவோ கூடாது. வளர்ந்த நாடுகள் அல்லது செல்வந்த நாடுகள் வளர்கின்ற வறுமையான நாடுகளை பாதுகாக்க வேண்டும், நல்லுறவோடு பழக வேண்டும். எந்த ஒரு ஆக்கிரமிப்பு கொள்கையோ அடிமைப்படுத்தல் எண்ணமோ அவற்றுக்கிடையே இருக்கக்கூடாது. வளர்ந்த நாடுகள் அல்லது பலமிக்க நாடுகள் பலமில்லாத ஏழை நாடுகளையோ அல்லது சிறிய நாடுகளையோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அடிமைப்படுத்துகின்ற எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது.
எனவே நாடுகள் எல்லோரும் ஒற்றுமையாகவும் நல்லுறவோடும் செயற்பட வேண்டும். ஒரு நாட்டை ஒரு நாடு மதிக்க வேண்டும். ஒரு நாட்டை ஒரு நாடு நல்லுறவோடு பழக வேண்டும். எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டையும் தன்னுடைய படைபலத்தாலோ அல்லது பொருளாதார பலத்தாலோ அடிமைப்படுத்த நினைக்கக்கூடாது. எல்லா நாடுகளும் சகோதரராகவும் சமத்துவம் மிக்கவர்களாகவும் நல்லுறவை கொண்டவர்களாகவும் செயற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் இன்றைக்கு வரை முயன்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைய நிலையை நாங்கள் பார்க்கும்போது அந்த நிலையெல்லாம் இன்றைக்கு காலம் கடந்தவையாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவேதான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. ஆனால் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டதன் நோக்கம் நாடுகளிடையே நட்புறவை வளர்த்தல். மூன்றாவது நாங்கள் பார்த்தோம் என்றா பிள்ளைகள், மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரத்தை உறுதி செய்து சர்வதேச ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல். பாருங்க, மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரத்தை உறுதிப்படுத்தி நாங்கள் உலகில் இடம்பெற்ற புரட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஏன் உலகில் இடம்பெற்ற முக்கியமான புரட்சிகளை பார்த்து நாங்கள் ஞாபகம் இருக்கா பிள்ளைகள்? ஐக்கிய அமெரிக்க சுதந்திர பிரகடனம் அல்லது சுதந்திர போராட்டம் அங்கால பார்த்திருக்கிறோம். பிரான்சிய புரட்சி, ரஷ்ய புரட்சி என்று சொல்லி முக்கியமான மூன்று புரட்சிகளை பார்த்து நாங்கள். இப்புரட்சிகளெல்லாம் எதை அடிப்படையாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டன? மனித சுதந்திரம், மனித உரிமைகள் இவற்றை வென்றெடுப்பதற்காகத்தான் இந்த முக்கியமான இந்த உலக புரட்சிகள் எல்லாம் இடம்பெற்றதை நாங்கள் அந்த புரட்சிகளில் நாங்கள் கற்றிருக்கிறோம். என்ன பிள்ளைகள்? ஓம், மனிதன் மனிதனாக வாழ விட வேண்டும், மனிதனை மனிதனாக வாழ விட வேண்டும். அவனுக்கு சகல உரிமைகளும் உண்டு. எனக்கும் உமக்கும் இருப்பது போல்தான் சுதந்திரம், அடிப்படை சுதந்திரம், உரிமைகள் இருப்பது போன்றுதான் என்னை அடுத்திருப்பவருக்கும் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொருவரும் பிறப்பிலேயே சமனானவர்கள். பிறக்கும்போது எல்லோருமே சமமாகத்தான் பிறக்கின்றோம். ரெண்டு கை ரெண்டு காலோடு தான் பிறக்கின்றோம். யாருமே என வித்தியாசமாக ஜனாதிபதியுடைய பிள்ளை என்பதனால முடியோடையோ அல்லது கை நிறைய நகையோடையோ பிறப்பதல்ல. ஏழையின் பிள்ளையும் ஒரே மாதிரிதான் பிறக்கின்றது. பேரரசர் அல்ல ஜனாதிபதியின் பிள்ளையும் ஒரே மாதிரிதான் பிறக்கின்றது. ஆகவே பிறப்பிலேயே எல்லோரும் சமனானவர்கள். எனவே அவர்கள் வாழும் போதும் சமனானவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப உலக நாடுகள் எல்லா நாடுகளும் அதனுடைய அரசுகளும் எல்லோருக்கும் எல்லாம் வேண்டும். எல்லோரும் சமத்துவமுடையவர்கள், எல்லோரும் சமனானவர்கள், எல்லோரும் சுதந்திரமுடையவர்கள், எல்லோரும் உரிமை பேருடையவர்கள் என்பதை நினைத்து தன்னுடைய நாட்டு மக்களை மட்டுமல்ல பிள்ளைகள், அண்டை நாடுகளோடும் இதே உணர்வோடும் நினைவோடும் பழகிக்கொள்ள வேண்டும், உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே தான் மனிதன் மனிதனாக சந்தோஷமாக வாழ முடியும். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், ஐக்கிய நாடு சபை இதற்காகத்தான் முயன்று கொண்டிருக்கின்றது. அது ஏற்படுத்தப்பட்டதும் மனிதனுடைய உரிமைகளையும் அடிப்படை சுதந்திரத்தையும் உறுதி செய்வது. இப்ப எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நாட்டினது உள்நாட்டு பிரச்சனைகளுக்குள்ள தலையிடக்கூடாதென்றும், உள்நாட்டில் இருக்கின்ற மக்களிடையே கிளர்ச்சிகளை உருவாக்குவதற்கு துணை புரியக்கூடாதென்றும், ஒவ்வொரு நாட்டு மக்களும் சுதந்திரமுடையவர்கள், சம உரிமையுடையவர்கள், வாழ்விலே சமனானவர்கள் என்ற கருத்தை முன்வைத்துத்தான் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டது. எனவே சர்வதேச ஒத்துழைப்பை விரிவுபடுத்த வேண்டும். எல்லா நாடுகளுக்கும் இவற்றை விளங்கப்படுத்தி எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளோடும் நல்லுறவை வளர்ப்பதோடு எல்லா நாடுகளின் உரிமை சுதந்திரங்களில் தலையிடாதபடியும், எல்லா நாட்டுக்கும் சுதந்திரம் உண்டு, உரிமை உண்டு, தன் ஆதிக்கம் உண்டு, சுய ஆதிபத்தியம் உண்டு என்பதை உணர்ந்து அவற்றுக்கு மதிப்பளித்து நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சர்வதேச ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டது பிள்ளைகள். சரியா? எனவே அதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது இடம்பெறுவதற்கு இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் துணையாக இருக்க வேண்டும் என்பதுதான். விளங்குதா பிள்ளைகள்? ஆகவே ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டதன் முக்கியமான நோக்கங்கள் தான் இவை. இதைவிட இன்னும் கணக்க நோக்கங்கள் உண்டு. அந்த நோக்கங்களெல்லாம் இதுக்குள்ளேயே இடம்பெற்றுவிடும். இப்ப மீண்டும் சொல்வதாயிருந்தால் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் உருவாக்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் ஒன்று, சர்வதேச சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துதல். இது சரியா? இப்ப இரண்டாவது, நாடுகளுக்கிடையே நட்புறவை வளர்த்தல். மூன்றாவது, மனித உரிமைகள் மற்றும் அடிப்படை சுதந்திரத்தை உறுதி செய்து, உறுதி செய்யும் என்றால் அது நிச்சயமாக இடம்பெறும் என்பதை நம்புதல். நம்புதல் என்றால் அது நடக்கும் என்பதை, கட்டாயம் என்பதை எல்லோரும் உணரச் செய்து அதன்படி செயற்படுதல். அதுதான் அந்த உறுதி செய்தல் என்பதன் கருத்து. அத்தோடு சர்வதேச ஒத்துழைப்பை விரிவுபடுத்துதல். சும்மா சொல்லிட்டு இருக்கிற இல்லை, அடிக்கடி அவற்றை எல்லா நாடுகளுக்கும் விளங்கப்படுத்தி அதை திணித்து இப்படித்தான் நீங்கள் நடக்க வேண்டும், பின்னர் அதை உணரச் செய்து, முதலாவது சொல்லுவார்கள், பிறகு திணிப்பார்கள், திணிப்ப கட்டாயப்படுத்துவார்கள், பிறகு அதை இயல்பாக்குவார்கள். இயல்பாக்க வேண்டாம், எல்லோரும் ஏற்றுக்கொண்டு, எல்லோரும் விளங்கி, எல்லோரும் ஏற்றுக்கொண்டு அதுதான் முடிவு என்பதை எல்லோரும் உணர்ந்து செயற்படுதல். அதுதான் அவற்றின் மூலம் இன்னும் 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 சமாதானத்தையும் நல்லுறவுகளையும் ஏற்படுத்தி கொண்டு போவதுதான் அந்த விரிவாக்குதல், விரிவுபடுத்துதல்ன்றது பிள்ளைகள். இத்தோடு சேர்ந்து என்ன இன்னும் பல நோக்கங்களுக்காக ஐக்கிய நாடு சபை. சரியா பிள்ளைகள்? இத்தோடு சேர்ந்து ஐக்கிய நாடு சபைக்கு இன்னும் பல நோக்கம், உருவாக்க நோக்கம் இருக்கின்றது. உலக நாட்டு மக்களிடையே அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதற்கு கூடுதலான முயற்சிகளை எடுத்தல், இயல்பு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தல். ஏன் இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் எல்லா நாடுகளுமே அழிக்கப்பட்டன, எல்லா நாட்டுடைய பொருளாதாரமும் அழிக்கப்பட்டன, எல்லா நாடுகளுடைய நிம்மதியும் இல்லாமல் போயின, எல்லா நாடுகளுக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் உருவாகின, பல்வேறு நாட்டு மக்கள் அகதிகளாக்கப்பட்டார்கள், அங்கவீனர்களாக்கப்பட்டார்கள், நோய் நொடி உள்ளவர்களாக்கப்பட்டார்கள். பிள்ளைகள் வறுமை குடிகொண்டது, வேலையில்லா பிரச்சனை ஏற்பட்டது, இருக்க இடமில்லை, உணவு தட்டுப்பாடு, பஞ்சம், பசி, பட்னி எல்லாமே இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் உருவானது. எனவே மக்கள் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாதிருந்தது. வென்ற நாடுகள் கூட இந்த பொருளாதார தாக்கத்தை அனுபவிக்கத்தான் செய்தது. 1929ஆம் ஆண்டு உலகத்தை பொருளாதாரம் மந்த நிலை ஏற்பட்ட போதிலும் இரண்டாம் உலக யுத்தம் முடிந்த பின்னர் அது தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டுதான் இருந்தது. எனவே ஐரோப்பிய நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலக நாட்டில் உள்ள அத்தனை மக்களும் நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக இயல்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்கும் இந்த சர்வதேச ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டது எனலாம். அது மட்டுமல்ல, அழிந்த ஐரோப்பாவை மட்டும் கட்டி எழுப்புவதல்ல, ஐரோப்பாவுக்கு வெளியே உலக நாடுகள் எல்லாவற்றையும் கட்டியெழுப்ப வேண்டும். அவருடைய கல்வி, சுகாதாரம் மற்றும் அவருடைய பொழுதுபோக்கு வசதிகள், வாழ்க்கைக்கான மேம்பாடுகள், பொருளாதார வளர்ச்சிகள், சமூக வளர்ச்சிகள், ஒழுக்க பண்பாடு, கலை கலாச்சாரம் இவற்றையெல்லாம் மக்களிடையே ஏற்படுத்தி கொடுத்து மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகவும் இந்த ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டது. பிள்ளைகள், அது தோற்றுவிக்கப்பட்ட முக்கிய நோக்கமும் இவையாகும். என்ன அது மட்டுமல்ல, உலகில நீதியை நிலைநிறுத்துதல். எனவே சர்வதேச நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தால் நீதியை நிலைநிறுத்துவதற்கும் நாடுகளிடையே நீதியை நிலைநிறுத்துவதற்கும் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டது. இவை மட்டுமல்ல, ஐக்கிய நாடு ஸ்தாபனம் எல்லா வகையிலும் எல்லா நாடுகளுக்கும் உதவி வழங்கி பாதுகாப்பளித்து அவற்றை நல்லுறவோடு கட்டியெழுப்பி உலக சமாதானத்தை தொடர்ந்து நிலைநாட்டி என உலக நாடுகள் எல்லாம் நிம்மதியாக, அமைதியாக, சந்தோஷமாக வாழ வேண்டும். அதற்கான முயற்சிகளை எடுத்து அந்த நாடுகளை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பிள்ளைகள் ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டது. இப்போ விளங்குதா? அப்போ இந்த மூன்று நோக்கங்களும் மட்டுமல்ல, இன்னும் நான் சொன்ன பல நோக்கங்களுக்காக ஐக்கிய நாடு ஸ்தாபனம் தோற்றுவிக்கப்பட்டது. விளங்குதா? இப்போ நாங்கள் இனி அதனுடைய பிரிவுகளை என்ன, ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தின் பிரிவுகள் என்ன, அவை எவ்வாறு செயற்படுகின்றன என்பதை நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஆசிரியர் நான் எம் இக்னேசியஸ். வணக்கம் பிள்ளைகள், நன்றி. கவனமாக படித்துக்கொள்ளுங்கோ. கட்டாய கேள்வியாக இது இருக்கும். ஒவ்வொரு வருடமும் நீங்கள் பார்க்கலாம். சரியா? அடுத்தது இன்றைக்கு என்ன நடக்கிறது உலகம் முழுக்க என்பதிலேயும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நியூஸ் கேட்க பார்க்க வேண்டும். உள்நாட்டு செய்திகள், உலக செய்திகள் எல்லாம் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எந்த நாட்டில் என்னென்ன இடம்பெறுகின்றன. அதையும் கூடுதலாக இந்த போர் முயற்சிகள் எல்லாம் எங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன என்பதெல்லாம் அறிந்திருக்க வேண்டும். இடங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இடங்களை குறித்து காட்டக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் உலகப்படத்தில். சரியா? ஓகே, கவனமாக படியுங்க. நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.